அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷிணாமூர்த்தயே நமः. எல்லா அனைத்து விதமான குருமார்களுக்கும் ஆதி குருவாகிய சிவனுக்கும் ஆதியோகி சிவபெருமானுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நண்பர்கள் அனைவருக்கும் நம்ம குரு பெயர்ச்சி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்றது வந்து நம்மளை காக்கக்கூடிய கடவுள் அப்படின்ற ஒரு கடவுளாகவே கூட நம்ம நினைக்கலாம். ஏன்னா குரு பகவான் எடுத்துட்டோம்னா அவர் வந்து நம்ம ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நமக்கு குழந்தை பிறக்கணுமா குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகணுமா குரு பார்வை இருக்கான்னு சொல்லுவாங்க. படிப்பு நல்லா இருக்கணுமா குரு பார்வை இருக்கணுமா சொல்லுவாங்க. வேலை வேணுமா பணங்காசு தனக்காரகன்னு பேர், பணங்காசுனா குரு பார்வை வேணும்பாங்க. குரு நல்லா இருந்தாருன்னா பெரிய அதிகாரிகளாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி குரு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடியது குரு பகவான். அவர் வந்து இந்த வருஷம் திருக்கணிதப்படி இந்த வருஷம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ரிஷப ராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலன்கள் ஏற்படுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் இந்த குரு பகவான் எந்த விதமான தாக்கங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துறாரு, அதாவது குடும்பம், தொழில், பணங்காசு, உடல்நிலை, இதில் எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துவார், அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பார்வையோட நோக்கம். இது வந்து ஒரு ஜென்ரலான பொதுவான பலன்கள். இந்த பலன்கள் மட்டும் இல்லை, அவங்கவுங்களோட தசாபுத்திப்படி இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து யாரும் வந்து பயப்படுறதுக்காகவோ பயமுறுத்துறதுக்காகவோ இல்லை. நீங்கள் ஒரு கிளான்ஸ் தெரிஞ்சுக்கோ. அதே மாதிரி பல பல விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய உழைப்பு, தன்னம்பிக்கை, உங்களுடைய முயற்சி, விடாமுயற்சி, இதெல்லாமும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லி திருக்குறள்ல கூட சொல்றாங்க. அது மாதிரி நம்மளுடைய முயற்சியும் நம்மளுடைய உழைப்பும் நம்மளுடைய தன்னம்பிக்கையும் வாழ்க்கையில என்னைக்கும் நம்மளை நல்ல வகையில நிலைநிறுத்தும். வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் அந்த குரு பெயர்ச்சி எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்த போகுதுன்னு. அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி என்பது காலபுருஷத்துல பதினோராவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி வந்து சனி பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்டம் மூணு நாலு பாதங்கள், சதயம், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், இதெல்லாம் நல்லா இருக்கு. இதுல வந்து அவிட்டம்ன்றது செவ்வாயோட நட்சத்திரம், சதயம்ன்றது ராகுவோட நட்சத்திரம், பூரட்டாதின்ற குரு பகவானோட நட்சத்திரம். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். கும்பம்ன்றது ஒரு மனிதன் வந்து கும்பத்தை அப்படி தய கும்பம்ன்றது கலசம் இருக்கு இல்லையா, அதுல வந்து தேங்காய்லாம் வச்சிருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு கலசத்தை கையில வச்சிருக்கிற மாதிரியான ஒரு தான். இவங்களுக்கு பொதுவாக வந்து இவங்க முழுமையா வந்து தன்னுடைய எண்ணத்தை வெளியே வெளிப்படுத்த மாட்டாங்க. மற்ற அவங்களே புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு விட்டுறக்கூடியவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில வாழ்க்கையில கொஞ்சம் இவங்களை பார்த்து இவங்களோட செயல்பாடுகளை பார்த்து கொஞ்சம் சுயநலவாதிகள்னு சொல்லலாம். இவங்க கொஞ்சம் சோம்பேறிகளும் கூட. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கும்பராசி அன்பர்கள் பல பேர் வந்து வாழ்க்கையில நல்லா இருக்கிறத பார்க்க முடியும். ரொம்ப கருணை உள்ளவங்க. ஆனா அது வெளியில தெரியாது. எல்லாருக்கும் வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா ஹெல்ப் பண்ணிட்டு அதை பிரதிபலனை பார்க்காம பாடு போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் வந்து கும்பராசிக்குள்ள இயல்பான குணங்களா இருக்கு. இவங்களை யாரும் ஏமாத்திட்டாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து விட மாட்டாங்க. பொதுவாக சண்டைக்கு போக மாட்டாங்க, வந்த சண்டையை விட மாட்டாங்க. இதெல்லாம் இந்த ராசியினுடைய இயல்பான குணங்களா இருக்கு. இந்த ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் நாலாவது வீட்டுல இருந்த குரு பகவான் ஐந்தாவது வீட்டுக்கு போறாரு. இந்த குரு பெயர்ச்சினால குரு பார்வை உங்களுக்கு வருது. ஐந்தாவது வீட்டில் ஒன்பதாவது பார்வையா பாக்குறாங்க. அதனால பல பேருக்கு வந்து இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு வேலை இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்ல, குரு பார்வை பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ராசிக்கு பதினோராவது வீடான தனுசு ராசியை பார்க்கிறாரு. அது மாதிரி இந்த இவங்களுடைய ராசிக்கு எட்டாவது வீடான துலா ராசியும் பார்க்கிறாரு. சார் ஒன்பதாவது வீடான துலா ராசியும் பார்க்கிறாரு. அதனால இவங்களுக்கு வந்து பல பேருக்கு வந்து வெளிநாட்டு வேலைகள், இல்லை பதவி உயர்வு, இல்லை வேலையில இன்க்ரிமெண்ட்டு, இல்லை உத்தியோக மாற்றம், இல்லை இடமாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம், இல்லை ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கலாம், இல்லை வந்து ஏதாவது இன்க்ரிமெண்ட் ஏதாவது உங்களுக்கு வந்து டீம் மாற்றலாம், இல்லை ப்ராஜெக்ட் மாற்றலாம். ஒரு சில பேருக்கு வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ண வெளிநாடு வேலை கிடைக்கலாம். இது வரைக்கும் வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் வேலை கிடைக்கலாம். படிக்கிற மாணவர்களும் உயர் படிப்புக்கான வாய்ப்புகள் மிக கிடைக்கிறதுக்கு மிக மிக சான்சஸ் அதிகம். இப்போ இது வரைக்கும் ஜென்ம சனி இருந்தது, சனியும் மாறிட்டாரு. ஆனால் ஜென்மத்துக்கு ராகு வராரு. ஆனால் குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு பார்வை வர்றதுனால, ராகு பார்க்கறதுனால அதெல்லாம் உங்களுக்கு நன்மையாகவே அமையும். இந்த ராசி சேர்ந்தவங்க பல பேருக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வேலை பார்க்குறவங்களுக்கு இது மாதிரி உயர்வுகள் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் ரீதியாக புதிய தொடர்புகள் கிடைக்கும். புதிய தொடர்புகள் மட்டும் இல்லை, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். உங்களுடைய உழைப்புகள் மிக அதிகமாக நீங்கள் போட வேண்டி வரும். உங்களுடைய உழைப்பு ஒர்க்கு லோடு கூடும். ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் நல்ல பலன்களை கொடுக்கறதுக்காக இந்த குரு பயிற்சி வரப்போகிறது. அதே நேரத்தில் இந்த குரு குரு பகவான் வந்து இந்த வருஷத்துல பத்தாம் மாசத்துலேருந்து பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கு போகிறதுனால பலவிதமான தடைகள் அந்த காலகட்டத்தில் நிவர்த்தி ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பல பேருக்கு வந்து நீங்கள் பேங்க் லோன் அதெல்லாம் அப்ளை பண்ணி அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது வரும்போது ஜாக்கிரதையாக போக வேண்டிய போக போயிட்டு வர வேண்டிய கட்டாயமும் இருக்குது.
உங்களுக்கு ஜென்மத்துல ராகு வர்றதுனால பல பேருக்கு வந்து உடல்நிலை கோளாறுகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கின் ட்ரபிள் இதெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கின் ஸ்கின்ல வந்து அலர்ஜி இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் அதெல்லாம் உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு பார்த்துக்கணும். பல பேருக்கு வந்து குடும்பத்தில் சண்டைகள், வாக்குவாதங்கள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள் இது மாதிரிலாம் வர்றதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பொதுவாக இதெல்லாம் ஜென்ரலான பலன்கள், இதெல்லாம் பொதுவாக வந்து இருக்கக்கூடிய பலன்கள். ஆனால் உங்களுக்கு அப்படி நடக்குமா அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கணும். உங்களுக்கு என்ன தசாபதி நடக்கிறது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த குருவனுடைய செயல்பாடுகளும் இருக்கும். அப்போ வந்து உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும்னா உங்களோட குடும்ப ஜோதிடர்கள், உங்களை பக்கத்தில் இருக்க ஜோதிடர்களை ஒரு டூல்ஸ் மாதிரி ஒரு இதை அதுதான் நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அது எப்படி இருக்கு கால சூழ்நிலைகள், இப்போ வந்து வெளில போகிற மழை வருமா, வெயில் அடிக்குதா, பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறோம் இல்லையா? அதனால வந்து அது மாதிரி வந்து ஒரு டூல்ஸ் மாதிரி நீங்கள் வந்து காலம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் ஜாதகத்தை காமிச்சு பார்த்துக்குங்க. மற்றபடி உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு, இறை அருள், இதுதான் வந்து உங்களுக்கு வெற்றிக்கு காரணிகளாக இருக்கும். இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுடைய உழைப்பும் தன்னம்பிக்கையும் முயற்சியும் இருந்ததுன்னா கிரகங்களை உங்களுக்கு உதவி பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து நீங்கள் முதல்ல மனசில் வச்சுக்கணும். எப்போ பார்த்தாலும் ஜாதகத்தை பார்த்துட்டு இருக்கணும், ஜாதகப்படி தான் நடக்கும், அப்போ அதுக்காக உழைக்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் நீங்கள் இல்லை. நீங்கள் உங்களோட உழைப்பையும் போடணும், அதே நேரத்தில் ஜாதகத்தையும் பார்த்துக்கணும், இறை அருளையும் வச்சுக்கணும். படிக்காமல் பரீட்சை எழுதாமல் பாஸ் பண்ண முடியுமா? படிக்கிறதும் பரீட்சை எழுதுறதும் நம்மளுடைய உழைப்பும் முயற்சியும். அப்படி இருந்ததுன்னா நம்ம படித்த கேள்விகள் வரலாம். வாத்தியார் மார்க் போடும்போது ஒரு அரை ஒரு மார்க் ரெண்டு மார்க் கூட போடலாம். ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி தான் நமக்கு கிரகம்ன்றது வந்து நமக்கு வந்து நம்ம உழைச்சோம்னா நமக்கு வந்து உதவி பண்ண ஆரம்பிச்சிடும், அதனுடைய பலன்கள் இருக்கும். எப்படி இருந்தாலும் நம்மளுடைய செயல்பாடுகள் தான் நம்மளை தீ நம்மளுடைய வாழ்க்கையும் வெற்றியும் பாதையும் தீர்மானிக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கள் யாரும் இல்லைன்னா இதுலேயே நம்பர் இருக்கு, நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ஜாதகம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய செயல்பாடுகளை வச்சுட்டோம்னா வெற்றி உங்கள் பக்கம் தான். உங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானை வணங்குறதும், நவகிரகங்களை ஒன்பது தரம் சுத்துறதும், ஒன்பது நல்லெண்ணெய் விளக்கு போட்டு நவகிரகங்களுக்கு வச்சு சுற்றி வர்றதும் நல்லது. சிவன் கோயிலுக்கு நீங்கள் எண்ணெய் வாங்கி கொடுக்கறது அதுவும் நல்லது. நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தீங்கன்னா விளக்கு போடுறது சிவன் கோயிலுக்கு, அதெல்லாம் மிக நல்ல பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரும். ஆஞ்சநேயரை வணங்கிறதும், சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது, ஆஞ்சநேயர் கோயிலுக்கு மாதம் ஒரு தரம் வடமாலை வாங்கி சாத்துறது, இதெல்லாமும் உங்களுக்கு நல்ல பலனை கொண்டு வந்து கொடுக்கும். இது மாதிரி இறையருளை நீங்கள் வணங்கிட்டு இறையருளை, ஏன்னா வெளியிலேருந்து நம்மளால ஆனது எதுவும் இல்லை, இறைவன் தான் எல்லாம் நடத்துறார் அப்படின்ற மாதிரி இறைவன்ட்ட நம்ம போய் வணங்கிக்கிறதும், இறைவன்ட்ட பர்கெயின் பண்ண வேணாம். நான் இதெல்லாம் பண்ணேன், நீ எனக்கு அது பண்ணுன்னு சொல்லி நம்ம இறைவன்ட்ட போய் அங்கே வியாபாரம் பேச வேண்டாம். இறைவன்ட்ட போயிட்டு நம்ம நம்மளால அது மாதிரி அது சாத்தி ஆத்மார்த்தம் வேண்டிக்கிறது தான்.
ஒரு நைவேத்தியம் மட்டும் நாலு பேருக்கு நம்ம கூட இருக்கிற சக மனிதர்களுக்கு கொடுத்து வேண்டிக்கிறது தான். அது மாதிரி வேண்டிக்கணும். அது அதே நேரத்தில் உங்களுடைய முயற்சி, வாழ்க்கை எப்படி என்னன்னு பார்த்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்து உங்களுடைய தன்னம்பிக்கை, இதனால் பண்ண முடியும், நல்லா நம்ம உழைக்க போகிறோம், நடக்க போகிறது, அவ்வளோதானே. அப்போ உங்களுடைய தன்னம்பிக்கை அது வேணும், முயற்சி வேணும். இப்போ நடக்கலை அப்படின்னா அதுக்காக விட்டுறக்கூடாது, திரும்ப திரும்ப அதை முயற்சி பண்ணி பார்க்கணும். அந்த முயற்சி இருக்கணும். உழைப்பு, அதீதமான உழைப்பு, உழைப்பு இருக்கணும். அதே மாதிரி தேவையான ஓய்வு, அதையும் உங்கள் உடம்பு கொடுக்கணும். இதெல்லாமே கொடுத்துட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம் தான். எல்லா கிரகமும் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடும்ல, அப்போ வெற்றி அடைஞ்சு தானே ஆகணும், வேறு வழி இல்லையே. அது மாதிரி நீங்கள் இது மாதிரி இறையருள், உங்களுடைய உழைப்பு, தன்னம்பிக்கை, முயற்சி, இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி உங்கள் பக்கம்தான். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.